உரையரங்கம். தமிழ் சினிமா வரலாறு குறித்து அரந்தை மணியன் அவர்கள் வழங்கும் உரை.
இன்றைய நிகழ்ச்சியில் தமிழ் திரைப்படங்களின் வரலாறு குறித்து சற்று பார்ப்போம். திரைப்படம் என்பதே ஒரு அண்மை காலத்தில் தோன்றிய ஒரு கலை. 1895ஆம் ஆண்டுக்கு முன்பு திரைப்படம் என்ற ஒரு கலை இருந்ததே இல்லை. 28 டிசம்பர், அதாவது 28 டிசம்பர் 1895ஆம் ஆண்டு பாரிஸ் நகரத்தில் லூமியே சகோதரர்கள் தங்களுடைய முதல் 10 ஆக்சுவாலிட்டிஸ் என்ற படங்களை வெள்ளித்திரையில் திரையிட்டு காண்பித்தார்கள். அன்றுதான் நமது திரைப்படங்களுடைய வரலாறு சர்வதேச அளவில் தொடங்கியது. ஆனால் ஓராண்டுக்குள்ளாகவே அன்றைய பம்பாய் நகரில் ஜூலை மாதம் 7ஆம் தேதி 1896ஆம் ஆண்டு அந்த திரைப்படங்கள் பம்பாய் நகரவாசிகளுக்கு திரையிடப்பட்டு காண்பிக்கப்பட்டன. ஓராண்டுக்குள் மறுபடியும் 1897ஆம் ஆண்டு அன்றைய மதராஸ் நகரில் விக்டோரியா பப்ளிக் ஹால் என்ற அரங்கத்திலே அந்த மௌன படங்கள் திரையிடப்பட்டு காண்பிக்கப்பட்டன என்று வரலாறு கூறுகின்றது. அன்று தொடங்கியது தமிழ் திரைப்படங்களின் வரலாறு என்று சொல்லலாம். அன்றைய படங்கள் எல்லாமே ஆரம்ப காலத்தில் 1927 28 வரை எல்லா படங்களும் மௌன படங்களாகத்தான் இருந்தன. அதற்கு பிறகுதான் பேசும் படங்கள் வரத் தொடங்கின. ஆரம்ப காலத்தில் சென்னை நகரத்திலே நிரந்தர மௌனப்பட திரையரங்குகள் இல்லாமல் இருந்தது. 1913ஆம் ஆண்டு சென்னை அண்ணா சாலையில் உள்ள அந்த தலைமை தபால் நிலையம் அருகே எலக்ட்ரிக் தியேட்டர் என்ற பெயரில் வார்விக் மேஜர் என்பவர் முதன் முதலாக ஒரு நிரந்தர மௌனப்பட அரங்கத்தை உருவாக்கினார். அங்கு மேல்நாட்டிலிருந்து வந்த மௌனப்படங்கள் திரையிடப்பட்டு காட்டப்பட்டன. அதே காலகட்டத்தில் திருச்சியை சேர்ந்த சுவாமி கண்ணு வின்சென்ட் என்ற ஒரு ரயில்வே ஊழியர் டியூபான் என்ற ஒரு பிரெஞ்சுக்காரருடைய ப்ரொஜெக்டர் மற்றும் பிலிம் பிரிண்டுகளை வாங்கி அதை அங்கங்கே கொட்டகை போட்டு வெள்ளை திரையை கட்டி அங்கே திரையிட்டு காண்பித்தார். அந்த வகையில் இந்த டூரிங் சினிமா என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியவர் சுவாமிக்கண்ணு வின்சென்ட் என்று சொல்லலாம். அவர் 3 மாதம் 4 மாதங்களுக்கு ஒரு முறை ஒவ்வொரு ஊராக சென்று அந்த திரைப்படங்களை திரையிட்டார். அதனால் மக்கள் பெருமளவு மௌனப்படங்களை கண்டு ரசிக்கும் வாய்ப்பு பெற்றார்கள். இந்த அளவில் பல திரையரங்குகள் மெல்ல மெல்ல தமிழ்நாட்டிலே உருவாகத் தொடங்கின. வார்விக் மேஜருடைய எலக்ட்ரிக் தியேட்டரை தொடர்ந்து சென்னையிலே லிரிக் என்ற ஒரு திரையரங்கமும் எல்பின்ஸ்டன் என்ற ஒரு திரையரங்கமும் மௌனப்பட காலத்திலேயே உருவாக்கப்பட்டன. பின்னர் அந்த சுவாமிக்கண்ணு வின்சென்ட் கோயம்புத்தூரிலே முதன்முறையாக வெரைட்டி ஹால் என்ற ஒரு திரையரங்கத்தை உருவாக்கினார். அதனால் மௌனப்படங்களை அங்கும் திரையிட வசதி ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து சென்னையில் பல மௌன திரைப்பட அரங்கங்கள் உருவாக்கப்பட்டன. இந்த அளவில் திரைப்படங்களை பார்ப்பது மட்டுமில்லாமல், திரைப்படங்களை திரையிடுவது மட்டுமல்லாமல், திரைப்படங்களை உருவாக்க வேண்டும் என்ற ஆவலும் சிலருக்கு ஏற்பட்டது. அதில் தமிழ்நாட்டில் முதன்முறையாக திரைப்பட படப்பிடிப்பு கருவி மூலமாக ஒரு சிறு படத்தை எடுத்தவர் மருதப்ப மூப்பனார் என்பவர். அவர் தஞ்சாவூரைச் சேர்ந்த ஒரு நிலக்கிழார். அவர் ஒரு ஸ்டில் போட்டோ ஸ்டுடியோவும் வைத்திருந்தார். அவரிடம் நிறைய பணம் இருந்த காரணத்தினாலே அவர் மேல்நாட்டுக்கு சென்று திரைப்பட தொழில்நுட்பங்களை கற்று வந்து அங்கிருந்து கருவிகள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து இங்கு முதன்முறையாக இங்கு தீவுத்திடலிலே ஒரு விமானம் வந்து இறங்கியதை அவர் படம் பிடித்தார். அது தமிழ்நாட்டில் ஒரு தமிழரால் படம் பிடிக்கப்பட்ட முதல் திரைப்படம் என்று அதை சொல்லலாம். அதெல்லாம் இன்று நமக்கு கிடைக்கவில்லை, நம்மால் காண முடியாது. அவரை தொடர்ந்து வேப்பேரி பகுதியைச் சேர்ந்த ஜோசப் டேவிட் என்பவர் பல மௌன படங்களை, குறும்படங்களை எடுத்திருக்கிறார். அதாவது நெல் வயலில் நெல் எப்படி வளர்ந்து அது விளைந்து அதை அறுவடை செய்கிறார்கள் என்பதையெல்லாம் அவர் வந்து ஒரு தொடர் படம் போல எடுத்திருந்தார். அதை அவற்றை அப்படியே இங்கே பிராசஸ் பண்ணாமல், இங்கே பிரதி எடுக்காமல் அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்து விடுவாராம். அங்கே அவர்கள் அதை பிராசஸ் செய்து பிரதி எடுத்து அவருடைய திரையரங்கங்களிலும் காண்பித்தார்களாம். அதற்காக இவருக்கு ஒரு அடி பிலிமுக்கு $1 என்ற வகையில் இவருக்கு அனுப்பி வைத்திருந்தார்களாம். அதை வர்த்தகமாக முதலில் செய்தவர் ஜோசப் டேவிட் என்பவர். இதற்கு பிறகு பம்பாயிலே நமது தாதா சாஹிப் பால்கே அவர்கள் இந்தியாவின் முதல் கதைப்படமான ராஜா ஹரிச்சந்திராவை திரையிட்ட போது அந்த திரைப்படம் சென்னையில் உள்ள திரையரங்குகளிலும் பின்னர் காண்பிக்கப்பட்டது. அதை பார்த்த நடராஜ முதலியார் என்பவர், அவர் வந்து இந்த கார்களை எல்லாம் வாங்கி விற்கும் தொழில் செய்தவர். ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் விற்றுக் கொண்டிருந்தவர். அவருக்கு இருந்து நாமும் ஒரு படத்தை எடுத்தால் என்ன என்ற ஒரு ஆர்வம் வந்தது. அதன் காரணமாக அவர் பூனா நகருக்கு சென்று அங்கிருந்த ஒரு வெள்ளையரிடம் தொழில் கற்றுக்கொண்டு, அதாவது திரைப்பட தொழிலை கற்றுக்கொண்டு கருவிகள் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து சென்னையிலே முதன் முதலாக ஒரு மௌன படத்தை இங்கே மில்லர்ஸ் ரோடு என்ற இடத்தில், கீழ்ப்பாக்கத்தில் இருக்கின்ற மில்லர்ஸ் ரோடு என்ற இடத்தில் ஒரு மௌனப்பட ஸ்டுடியோவை ஏற்படுத்தி அங்கே கீச்சகவதம் என்ற படத்தை 1916ஆம் ஆண்டு அவர் உருவாக்கினார். அந்த படம் தென்னிந்தியா முழுவதும் மட்டுமில்லாது வட இந்தியாவிலும் பிற நாடுகளிலும் கூட திரையிடப்பட்டதாம். அவர்தான் தமிழிலே முதன்முறையாக ஒரு கதைப்படத்தை உருவாக்கியவர். அவர் பின்னர் வெள்ளூர் நகரத்துக்கு சென்று அங்கிருந்த கோட்டையிலேயே பல படங்களை எடுத்திருக்கிறார். இப்படியாக ஒரு முன்னோடி பட தயாரிப்பாளராக இருந்தவர் நடராஜ முதலியார் என்பவர். அவரை தொடர்ந்து சிவகங்கையை சேர்ந்த ஏ நாராயணன் என்பவர் அதே கீழ்ப்பாக்கம் பகுதியிலே முதன் முதலில் ஒரு மௌனப்பட ஸ்டுடியோவை உருவாக்கி அங்கு அவர் மௌனப்படங்களை உருவாக்கி வந்தாராம்.
அதற்கு பிறகு மௌனப்பட காலம் முடிந்து திரைப்படங்கள் பேசத் தொடங்கிய போது இந்தியாவின் முதல் பேசும் படமாக ஆலமாரா என்ற படத்தை தயாரித்தவர் பம்பாயை சேர்ந்த அர்தஷீர் இரானி என்பவர். அது ஒரு உருது மொழி படமாக இருந்தது. அது 1001 இரவுகளில் வரும் ஒரு கதை. அது தமிழ் தென்னிந்தியாவில் பலர் ரசிக்கவில்லை என்பதன் காரணமாக அவர் தென்னிந்திய மக்களும் ரசிக்க வேண்டும் என்பதற்காக மற்றொரு பேசும் படத்தை உருவாக்கினாராம் பம்பாயிலே. அதுதான் காளிதாஸ் என்ற படம். அந்த படத்தை இயக்கியவர் HM Reddy என்பவர். அதில் என்ன வேடிக்கை என்றால், அதில் கதாநாயகனாக நடித்த கங்காடராவ் என்பவர் தெலுங்கு மொழியில் பேசி நடித்தாராம். கதாநாயகியாக நடித்த TP Rajalakshmi தமிழில் பேசி பாடி நடித்தாராம். அதாவது இரண்டு மொழி படமாக அந்த காளிதாஸ் அமைந்தது. ரசிகர்களை பொறுத்தவரை ஒலி வந்தால் போதும் என்றுதான் அவர்கள் நினைத்தார்களே தவிர அது தெலுங்கு மொழியா தமிழ் மொழியா என்றெல்லாம் அவர் பார்க்கவில்லை. 3 மொழிகளில் அதில் பாடல்கள் இருந்ததாம், தமிழ், தெலுங்கு, இந்தி ஆகியவை. துரதிருஷ்டவசமாக அந்த ஆரம்பகால படங்களை நாம் பார்ப்பதற்கு நமக்கு கொடுத்து வைக்கவில்லை. இங்கு தென்னிந்தியாவிலே 107 மௌன படங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அதில் மார்த்தாண்டவர்மா என்ற ஒரே ஒரு படத்தினுடைய பிரதி மட்டுமே இன்று கிடைக்க இருக்கிறது, பார்க்க முடிகிறது. மற்ற 106 மௌன படங்களும் அழிந்து விட்டன. ஆரம்பகால பேசும் படங்களும் 1937க்கு முன்னால் உருவாக்கப்பட்ட பேசும் படங்கள் எதுவுமே நமக்கு கிடைக்கவில்லை. 1937 வந்த சிந்தாமணி, அம்பிகாபதி போன்ற படங்களின் பிரதிகள் மட்டுமே நமக்கு இப்போது காண கிடைக்கின்றன. இன்றைய அளவில் 6300க்கும் அதிகமான பேசும் படங்கள் தமிழ் மொழியில் மட்டும் உருவாக்கப்பட்டுள்ளன. சென்னை ஒரு காலத்தில் இந்திய திரைப்படத்துறையின் தலைநகரமாகவே இருந்தது என்று சொல்லலாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, சிங்களம் போன்ற 6 மொழிகளில் சென்னையிலே 400க்கும் அதிகமான படங்களை உருவாக்கி வந்திருக்கின்றார்கள். சென்னை நகரத்தில் மட்டுமே 28 திரைப்பட ஸ்டுடியோக்கள் இருந்திருக்கின்றன. இதை தவிர கோயம்புத்தூர், சேலம் போன்ற நகரங்களிலும் திரைப்பட ஸ்டுடியோக்கள் இருந்தன. இந்த ஸ்டுடியோக்களில் இந்த 6 மொழி படங்களும் உருவாக்கப்பட்டன. சேலத்திலே மாடர்ன் தியேட்டர்ஸ், சென்னையிலே AVM, Vijaya Vahini, Gemini, இப்படி ஏராளமான திரைப்பட ஸ்டுடியோக்கள் உருவாக்கி அங்கெல்லாம் அருமையான பிரம்மாண்டமான படங்களை உருவாக்கினார்கள். அந்த படங்கள் தயாரிப்பாளர்கள் தமிழ் மொழியில் மட்டுமல்லாது தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி போன்ற மொழிகளிலும் சென்னையிலேயே திரைப்படங்களை உருவாக்கினார்கள். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய திரைப்பட தயாரிப்பு கேந்திரமாக சென்னை நகரம் விளங்கி வந்தது. பின்னர் அந்தந்த மொழிக்காரர்கள் அந்தந்த மாநிலத்திலேயே தங்கள் மொழிகளை, எங்கள் படங்களை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் என்ற முடியில் ஆந்திராவில் தெலுங்கு படங்கள் தயாரிக்க தொடங்கினார்கள். கர்நாடகாவிலே கன்னட படங்களை தயாரிக்க தொடங்கினார்கள். மலையாளத்திலே மலையாள படங்களை தயாரிக்க தொடங்கினார்கள். இவ்வாறு பிரிந்து போகும் வரையில் சென்னை நகரமே திரைப்படத்துறையின் தலைநகரமாக இருந்து வந்திருக்கிறது. இந்த துறையிலே மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் இங்கே அருமையான படங்களை தயாரித்து வந்திருக்கிறார்கள். உதாரணமாக மாடர்ன் தியேட்டர்ஸ் சேர்ந்த TR Sundaram, அப்புறம் அமெரிக்காவிலிருந்து இங்கு வந்து 13 படங்களை உருவாக்கிய எலிசா டங்கன், ஜெமினி ஸ்டுடியோ அதிபர் SS Vasan, AVM அதிபர் மெய்யப்பன் அவருடைய மகன்கள் மற்றும் விஜயவாகினி ஸ்டுடியோக்களை உருவாக்கி நிர்வகித்த பி நாகிரெட்டி போன்ற ஏராளமான ஜாம்பவான்கள் இந்த சென்னை நகரத்திலே இருந்து அருமையான திரைப்படங்களை உருவாக்கினார்கள். பின்னர் ஸ்டுடியோக்களில் அரங்கங்களை அமைத்து படப்பிடிப்பு நடத்தும் வழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது. அதாவது மக்கள் யதார்த்தமாக படங்களை பார்க்க வேண்டும் என்று விரும்பியதால் பல இயக்குநர்கள் உண்மையான பங்களாக்களில், அதாவது பங்களாக்கள், வீடுகள் மற்றும் கிராமங்களில் சென்று படங்களை தயாரிக்க தொடங்கிய போது ஸ்டுடியோக்களின் முக்கியத்துவம் குறைந்தது. இதில் ஆரம்ப அந்த வகையில் மாற்றங்களை ஏற்படுத்தியவர் இயக்குனர் பாரதி ராஜா என்று சொல்லலாம். அவருடைய படங்கள் பல படங்கள் கிராமங்களிலேயே சென்று எடுக்கப்பட்ட காரணத்தினால் அவர் வந்து திரைப்பட ஸ்டுடியோக்களை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. இப்போது எல்லா படங்களிலுமே ஒரு யதார்த்தம், ஒரு ரியலிசம் இருக்கின்ற காரணத்தினால் யாருமே இப்போதெல்லாம் திரைப்பட அரங்கங்களிலே சென்று செட்டு போட்டு, செட்டிங்ஸ் போட்டு படங்களை உருவாக்குவதில்லை. அந்த வழக்கம் அழிந்து விட்டது. அதனால் தமிழ்நாட்டில் இருந்த கிட்டத்தட்ட 33 ஸ்டுடியோக்கள் மூடப்பட்டு விட்டன. இன்னும் சில விவரங்களை சொல்ல வேண்டும் என்றால் 1931இல் காளிதாஸ் என்ற படம் தமிழ் பேசும் படமாக வந்தாலும் கூட 32இல் தான் காலவா என்ற படம் முழுநீள தமிழ் படமாக இருந்தது. ஏனால் அதில் எல்லோருமே தமிழ் பேசி நடித்திருந்தார்கள். 34ஆம் ஆண்டு ஏ நாராயணன் என்பவர் மௌனப்பட படங்களை எடுத்து வந்தவர். பின்னர் ஒரு பேசும் பட ஸ்டுடியோவை நிர்வகித்து அதில் பேசும் படங்களை தயாரிக்க தொடங்கினார். அது அவர்தான் ஸ்டுடியோக்களின் முன்னோடி என்று சொல்லலாம். அவரை தொடர்ந்து இந்த ஏராளமான ஸ்டுடியோக்கள் வந்தன, ஏராளமான தயாரிப்பாளர்கள் வந்தார்கள். இன்று அகில இந்திய அளவிலும் எதிர்பார்க்கக்கூடிய தொழில்நுட்பாளர்களை சென்னை நகரம் உருவாக்கி இருக்கின்றது. இன்று பிற மொழிகளிலும் சென்று பயனாற்றும் பல தொழில்நுட்பாளர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஒளிப்பதிவாளர்கள், படத்தொகுப்பாளர்கள், ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் கொடுக்கிறவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு திரைப்படங்களிலும் ஏராளமான மாற்றங்கள் வந்துள்ளன. மிக சிறந்த தொழில்நுட்பங்களை கொண்ட படங்களை இங்கே தயாரிக்க தொடங்கியிருக்கிறார்கள். கலையம்சத்திலே புதுமைகளை புகுத்துகிறார்கள். அந்த அளவில் ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய வளர்ச்சியை தமிழ் திரைப்படம் கொண்டுள்ளது என்று சொல்லலாம்.
தமிழ் சினிமா வரலாறு உரை வழங்கினார் அரந்தை மணியன் அவர்கள்.